காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கை கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா 3 மேட்ச் வந்துட்டு ஹாட்ரிக் தோல்வி, நம்ம சொந்த மண்ணிலேயே நம்மளால் ஜெயிக்க முடியல. நமக்கு ஏற்றவர் தான் செம்மண் பிச்சு செட் பண்ணியிருந்தாங்க, ஆனால் செமிச்சு விட்டாங்க என்று சொல்லாங்க. அண்ட் எந்த டீம் வின் பண்ணாங்க அதையே நான் மறந்துட்டேன் பாருங்க. டிசி டீம் வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம அந்த லட்சணத்தை விளையாடுறோம் ஓகேவா. அதாவது பார்க்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணிட்டாங்க. இன்டென்டே இல்லைங்க ஓகே. சரக்கு இருந்தால் தானே அவங்களால விளையாட முடியும். சரக்கு போட்டு விளையாண்ட மாதிரிலாம் அங்கே விளையாடுறாங்க. இந்த சேவல் சங்கர் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த கோழி அப்படியே தூங்கிட்டு கழுத்தை ஆட்டம். நீங்கள் அவன் பேட் பண்ணும்போது பாருங்க, கிடு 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 கிடுன்னு கழுத்தை ஆட்டுறாங்க காவாலி பைய. எல்லாமே மூல நோய் வந்தவங்க தான் முக்கிக்கிட்டு கிடக்காங்க. ஓகே, இந்த சூழலில் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் நடந்திருக்குங்க. முதன் முறையாக, அதாவது அடிக்கடி ஒருத்தவர் சொல்லுவார் இல்லையா, நம்ம cskceo அவர் வந்துட்டு dhoni எவ்வழியோ அவ்வழியே எங்கள் வழின்னு, இனிமேல் அந்த வழியில் போனால் டெஃபினட்டாக வந்துட்டு நோ என்ட்ரி ஆகிப்படும். முதன் முறையாக அவர் இறங்கி அண்டு சிஎஸ்கே ஓனர்கள் வந்துட்டு சில இம்பார்ட்டன்ட் மெசேஜ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மொத்த பிளேயிங் லெவனை மாற்றிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரிஸ்க் தாங்க ஒரு புது கேப்டனை நியமனம் பண்ணியிருக்காங்க. dhoni யா ப்ரோன்னு உடனே நீங்கள் ஆவலோட அப்படி கேட்பீங்க. இல்லை ப்ரோ. அப்போ ருத்துவா ப்ரோ? ருத்துவும் இல்லை ப்ரோ. அப்போ அஸ்வினா ப்ரோ? அஸ்வினும் இல்லை ப்ரோ. ஒரு முக்கிய கேப்டனை வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க கைஸ். அவர் யார் அண்ட் பிளேயிங் லெவனில் என்ன மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க? ஏன்னா உங்களுக்கே தெரியும், எல்லா டீமுமே பார்த்தீங்கன்னா சிலு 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 சிலுன்னு அண்டு பாயிண்ட் டேபிளில் மேலே ஏறி போய்கிட்டே இருக்காங்க. 4 பாயிண்ட் 6 பாயிண்ட் டிசி பிபிகேஎஸ், அதாவது தலைகீழாக மாறி போச்சு பாருங்க. காலங்கள் மாறும் காட்சிகள் மாறுங்கிற மாதிரி, அதாவது கீழே இருக்கிற டீம் மேலே இருக்காங்க, மேலே இருக்கிற டீம் கீழே இருக்காங்க என்று சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு டீமும் நெட் ரன் ரேட் வந்துட்டு பவராக இருக்காங்க. இனிமேல் நம்ம ஒரு மேட்சும் தோக்கக்கூடாதுங்க. தோத்தா அவ்வளோதான், பெம்பளைக்கு பிளாப்பைக்கு டனக்கனக்காதாங்க, பின்னாடி வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். பிளே ஆஃப் ரேஸை விட்டுருவோம். ஓகே, இந்த சூழலில் இனி வர்ற போட்டிகள் நம்ம ஜெயிச்சே ஆகணும். அவே கண்டிஷனில் வேற பஞ்சாபோட மோதுறோம். பஞ்சாப்பும் நேற்று தோத்துட்டாங்க. அதனால ஈஸியாக வந்துட்டு துவைக்க வாய்ப்பு இருக்குது சென்னை. அதாவது புது கேப்டனா வந்துட்டு இவரை ஜட்டுவை வந்துட்டு நியமனம் பண்ணியிருக்காங்க. அவரும் அக்செப்ட் பண்ணியிருக்காருங்க. ஒரு தடவை அதாவது கொடுத்து பார்க்கலாம் அவர் என்ன பண்ணுறாரு. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு டிசப்பாயிண்டடு. ஆனால் ஜட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கேப்டன் பண்ணுறேன் ப்ரோ, தெளிவாக இருக்கும் ப்ரோ அந்த மாதிரி சொல்லியிருக்காருங்க. ருத்துவுமே நான் ஒரு பிளேயராக விளையாடுறேன், எனக்கு கேப்டன்சி செட் ஆகாது ப்ரோ அப்படின்னு அவருமே சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் dhoni யும் இல்லை நான் கேப்டன் பண்ணலன்னு சொல்லியிருக்காருங்க. ஜட்டு கைக்கு மீண்டும் கேப்டன்சி போகுது. என்னை பொறுத்தவரை அது ஒரு நல்ல நகர்வு தான். ஏன்னா இப்போ அதிகம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. டெஸ்டெல்லாம் விளையாண்டுருக்காரு ஓகேவா, டெஸ்ட் விளையாண்டுருக்காரு, சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதனால ஜட்டு சிறப்பாக பண்ணுவார். ஏன்னா 18 கோடி அவர் கொடுத்து வேஸ்ட்டு தான், இதையாவது ஒழுங்காக பண்ணட்டுமே. மேலும் பிளேயிங் லெவலில் செம்ம மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ருத்து கான்வே தான் தொடக்க வீரராருங்கன்னு CEO திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்க. அதே மாதிரி முகேஷ் சௌத்ரி அவெல்லாம் எதுக்குள்ள வந்தானு இதுவரை யாருக்கும் புரியல. அவருக்கு பதிலாக கம்போஜ் விளையாடுறாருங்க. அன்சுல் கம்போஜ் செம்ம ஆல்ரவுண்டர். அப்புறம் அந்த சேவல் சங்கரை தூக்கிட்டு இவர் விளையாடுறாரு. சாய்க்கு ரசீத் இளம் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கமெண்ட்ரி பண்ணும்போது கேட்டிருந்தீங்கன்னா தெரியும், இங்கிலீஷ் கமெண்ட்ரியாக இருந்தாலும் சரி தமிழ் கமெண்ட்ரியாக இருந்தாலும் சரி, சாய்க் ரசீத் வந்துட்டு ஒரு வேற லெவல் பேட்ஸ்மேனுங்க. சமீபத்தில் செம்ம ஃபார்மில் இருக்கார் இவரும் அன்சுல் கம்போஜும்.
சாய்க் ரசீத் உள்ள வர்றார். ரொம்ப காலமாக அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல, சின்ன பையன்தான். ஆனால் சிக்ஸர் வந்துட்டு வேற லெவலில் சன்னுக்கு போகும் என்றே சொல்லலாம். அது வின்னா மாறினா நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் தான். அதே மாதிரி ரச்சினுக்கு வந்துட்டு நரம்பு செத்து போச்சுங்க, நரம்பு கோளாறு ஆகி போச்சு. ரச்சின் ரவீந்திரா கைகாலெலாம் ஆடுதுங்க. ஒருத்தவன் கொட்டாய் விட்டா இன்னொருத்தவன் கொட்டாய் விடுவான் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எவனாவது ஒருத்தவன் ஒழுங்காக விளையாண்டாலும் ஒரு நம்பிக்கை கிடைக்கும். எல்லா பக்கியாலும் பார்த்தீங்கன்னா நரம்பு சுத்தமாக விளையாடுறாங்க, எல்லாருக்குமே பயமாக போச்சு என்றே சொல்லலாம். ரச்சினை தூக்கிட்டு ஓவர் டென்னை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இல்லைன்னா சாம்கரன். ஆனால் முதன்மையாக ஓவர் டென், ஏன்னா ஃபினிஷர் யாருமே கிடையாது. ஓவர் டெனுக்கு அந்த முதன்மை வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. அதே மாதிரி அஸ்வினை தூக்கிட்டு அஸ்வினை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னே தெரியல. 10.5 கோடி வந்துட்டு கோயில் உண்டியலில் போட்ட கதை தாங்க. ஏன்னா அவர் என்ன ரோல்னா அவருக்கும் தெரியல, இல்லை இவன் பைத்தியக்காரனா. ஏன்னா ருத்துவோட கேப்டன்சியை ருத்து கேப்டன்சி கொடுத்து சச்சின் டெண்டுல்கரே கடுமையான விமர்சனம் வச்சிருக்காருங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், ஏதாவது ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணுறோம்னா எழுதிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரிக்கு ஏற்றவாறு கதாபாத்திரங்களை வந்துட்டு செட் பண்ணணுங்க. இவர் ஹீரோ, இவர் ஹீரோயின், இவர் காமெடியன், இவர் வில்லனு, இவர் சின்ன சின்ன கேமியோ ரோல் வருவார். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் டைரக்ஷனே பண்ணணும், ஓகேவா? ஆனால் ருத்து வந்துட்டு களத்தில் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு நூர் அகமதுக்கு ஓவரை கம்ப்ளீட் பண்ணல. ஜட்டுவுக்கு 2 ஓவர் தான் கொடுத்தாரு, அஸ்வினுக்கு 3 ஓவர் தான் கொடுத்தாரு. ஆனால் முகேஷ் சௌத்ரிக்கு 4 ஓவர் கொடுக்குறாருங்க. கம்ப்ளீட் கொலாப்ஸு, அண்டர் ப்ரெஷரில் இருக்கார், இதுவே தெரிய வருது. அதனால தான் அவரை தூக்கிட்டு ஜட்டு வந்துட்டு நியூ கேப்டனாக செயல்பட போகிறார். அதே மாதிரி அஸ்வினை தூக்கிட்டு தீபக் கூட, ஏன்னா 3 ஓவர் தாங்க போடுறாரு, வேஸ்ட்டுங்க. அந்த 3 ஓவரை வந்துட்டு ரச்சின் ரவீந்திரா போட்டுருவாரு, இல்லை வேற பவுலரை வச்சு போட வச்சிடலாம், ஓகேவா? பட் இந்த சூழலில் தீபக் கூடாவும் ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர் தான், ஓகே. செம்ம பேட்ஸ்மேனுங்க, அவரை கொஞ்சம் பில் சப்போர்ட் பண்ணணும், கொஞ்சம் தட்டி கொடுக்கணும், ஓகேவா? இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாற்றங்களை வந்துட்டு பஞ்சாபுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க. அண்டு சிஎஸ்கே இந்த மேட்ச் வின் பண்ணியே ஆகணும், அதனால தான் இவ்வளோ மாற்றம் பண்ணியிருக்காங்க. அண்டு cskceo வந்துட்டு இறங்கி இந்த முடிவுகளை வந்துட்டு நீங்கள் எடுத்தே ஆகணும்னு இது எச்சரிக்கை இல்லை ப்ரோ, கட்டளைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த சூழலில் வந்துட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவான நகர்வுகள் வந்துட்டு பஞ்சாபுக்கு எதிராக அமைஞ்சிருக்கு என்றே சொல்லலாம். இந்த மாற்றங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றி மாற்றத்தை நம்ம சென்னை அணிக்கு ஏற்படுத்தி கொடுக்குமா? காய்ஸ் அனைவருமே உங்களோட கருத்தை போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.